ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணட்டுமா? இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்? டாக்டர் ஆனந்திபாய் ஜோஷி. நம்ம வந்து முதல் பெண் மருத்துவர்னா யார் பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள்? முத்துலட்சுமி ரெட்டி அவங்க பேர் தானே கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்க அவங்களுக்கும் முன்னக்கூட்டி உள்ளவங்க. அவங்களுக்கும் முன்னக்கூட்டி உள்ளவங்க. இவங்க பேர் என்ன பேர்? டாக்டர் ஆனந்திபாய் ஜோஷி. இவங்க வந்து மேல்நாட்டு மருத்துவம் படித்த முதல் பெண்மணி அப்படிங்கிறவங்க. மேல்நாட்டில் போய் மருத்துவம் படித்த முதல் பெண்மணி அப்படின்னா யார் அப்படின்னா ஆனந்திபாய் ஜோஷி அவங்க தான். அப்போ வந்து இவங்களுக்கு வந்து 9 வயசு இருக்கும்போதே கல்யாணம் முடிஞ்சது. யாரு கூட கல்யாணம் முடிஞ்சது? கோபால்னு இருக்கார்ல, கோபால் நாயக்கர்னு இருக்காரு, அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சது. அப்போ வந்து இது அவருக்கு வந்து 20 வயசு வித்தியாசம். அவருக்கும் இவங்களுக்கும் 20 வயசு டிஃப்ரெண்ட்ல கல்யாணம் முடிஞ்சது. அந்த காலத்துல வந்து பாலிய விவாகம் பண்றது இதுதான் நம்ம பண்ணியிருக்காங்க. இவங்க பிறந்தது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மும்பை அருகே தானோ நகர்ல பிறந்திருக்காங்க. இவங்க இயற்பெயர் வந்து யமுனாவாம். இவங்க பேர் வந்து யமுனா. அவங்க கணவர் தான் இவங்களுக்கு வந்து ஆனந்தின்னு பேர் வச்சிருக்காங்க. அவங்க வீட்டுக்காரங்க பேரையும் சேர்த்து கடைசி வந்து என்ன பேர் வந்திருக்கு? ஆனந்திபாய் ஜோஷி அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இவங்க தான் யமுனாங்கிற பேரை இவர் தான் ஆனந்தி அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. அப்போ வந்து ரொம்ப வயசு டிஃப்ரெண்ட்ல வந்திருக்கு. இவங்க குடும்பம்னா அந்த காலத்துல ரொம்ப வறுமையா இருப்பாங்களாம். பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிற வசதி கிடையாது. அப்போ வந்து அந்த காலத்துல வந்து என்னன்னா பாடம் சொல்லி கொடுப்பாங்கல்ல ஆசிரியர்கள், அவங்க வந்து கஷ்டப்பட்ட பிள்ளைங்களுக்கு வந்து வீட்டிலேயே போய் சொல்லிக் கொடுப்பாங்க. வீட்டிலே போய் சொல்லி கொடுத்து என்ன ஏதுன்னு படிக்கல அந்த மாதிரி ஒரு இதில் தான் இவங்க படிச்சிருக்காங்க. ரொம்ப பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க இவங்க. ஆனால் அப்போ ரொம்ப கட்டுப்பாடு இருக்கும்ல. பிராமண சமுதாயமே நீங்கள் இப்படி தான் பெண்ணா இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி இருக்கும். அதனால வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு பகுதி நேர ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கறத கேட்டு தான் படிச்சிருக்காங்க. அப்போ படிக்கும்போது இவங்களோட கணவர் வந்து ஒரு கூட்டத்தில் வந்து மகாராஷ்டிராவில் வந்து கோபால் ஹரி தேஷ்முக் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து நிறைய கதைகள் எழுதுவாராம். நிறைய கதைகள் வந்து மொத்தம் 108 கதைகள் எழுதியிருக்காரு. அப்போ அவர் எழுதுனதுல வந்து இளம் விதவை மறுமணம், அப்புறம் பெண்களுக்கு வந்து ரொம்ப ஊக்கம் அளிக்க முடியுமா நிறைய கட்டுரை எழுதியிருக்காரு. அப்போ வந்து இவர் கணவர் வந்து நம்ம ஆனந்திபாய் ஜோஷியோட கணவர் அதை படிக்காரு. படிக்கும்போது அவருக்குள்ளே ஒன்று வருது. அப்போ வந்து பெண் கல்வி ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவரும் உணர்ந்தார். அப்போ வந்து இன்னொருத்தர் வந்து அவர் பிரபாகர் அப்படிங்கிற பத்திரிகையில வந்து அவர் எழுதியிருக்காரு, சீர்திருத்தத்துல பெண்கள்லாம் இப்படி இருக்கணும், அவங்க சுதந்திரமா இருக்கணும், அவங்களுக்கு படிப்பு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இருந்தோடனே இதை அவர் மனசுக்குள்ள வாங்கிட்டு அப்போ நம்ம மனைவியும் நல்லா படிக்கணும் அப்படின்னு அவர் வச்சுட்டு அவங்களையும் படிக்க வைக்கணும். அப்போ அந்த காலத்துல என்னன்னா பிராமின்ஸ்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து சமஸ்கிருத மொழி மட்டும்தான் படிக்கணும், வேற எதுவும் படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இவங்க படிக்கிறதுக்கு இவங்க குடும்பத்திலே ரொம்ப பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இவங்க வந்து முக்கியமா வந்து பெண்கள் வந்து ஆங்கிலம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி அதுக்கு தனியாக கிளாஸ் வச்சிருக்காரு. அப்போ இந்த நிலையில இருக்கும்போது இவங்களுக்கு கரெக்டா 14 வயசு ஆகும்போது ஒரு குழந்தை பிறகு.
ஒரு பெண்ணுக்கு 14 வயசுல குழந்தை பிறந்தா என்ன ஆரோக்கியத்துல பிறக்கும்? அப்போ 10 நாள் தான் அந்த பிள்ளை இருந்திருக்கு. 10 நாள் இருந்த உடனே சரியான மருத்துவ வசதிகளோ, அப்போ வந்து இந்த வீட்டில் தானே பிரசவம்லாம் பார்ப்பாங்க, அதில் அந்த குழந்தை இறந்துருது. அப்போ இது வந்து நம்ம டாக்டர் ஆனந்திபாய் ஜோஷிக்கு மனசளவில் ரொம்ப பாதிப்படைஞ்சுதான். அப்போ வந்து இதே மாதிரி மற்ற பெண்களுக்கும் நிலை ஏற்படக்கூடாது, மருத்துவ வசதி இல்லாததுனால தானே நமக்கு குழந்தைய பறி கொடுத்துட்டோம், அப்போ நம்ம மருத்துவத்துக்கே படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு லட்சியம் வந்து இந்த ஒரு சம்பவத்தினால தான் இவங்களுக்கு வந்திருக்கு. இதே மாதிரி எந்த பெண்ணுக்குமே நடக்கக்கூடாது, குழந்தை பிறந்து இறந்துட்டுலாம், எதனால இறந்துச்சு? மருத்துவ வசதி இல்லாமல் அதனால தான் இறந்துச்சு. அப்போ நம்ம மருத்துவம் படிக்கணும், மேல்நாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு ஆசை. அப்போ மேல்நாட்டில் வந்து போய் படிக்கணும் அப்படின்னா வசதிகள் வேணும்ல. இவர் வந்து குமஸ்தாவாக இருந்திருக்காரு அஞ்சல் துறையில். அப்போ வந்து ராயல் வல்டர் அப்படிங்கிறவருக்கு லெட்ரு போடுறாரு. மிஷினரி குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு கிறிஸ்டின், அவருக்கு வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்கள் கணவன் எங்க வந்து என் மனைவியை வந்து படிக்க வைக்கணும்னு நான் நினைக்கேன், அப்போ நீங்கள் வந்து உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்காங்க. அப்போ வந்து இவர் சொல்றாரு, நீங்கள் வந்து கிருஷ்ணா மாறினா நாங்கள் உதவி பண்ணுவோம், ஏன் கை காசு கிடையாது, நீங்கள் வந்து கிறிஸ்டினா மாறினீங்கன்னா எங்கள் இதுலேருந்து நாங்கள் பணம் எடுத்து உதவி பண்ணுவோம். இவங்க வந்து நாங்கள் மதம் மாறல, மதம் மாறுறதுக்கு உடன்பாடு இல்லையா. அப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு, என்னால் முடிஞ்ச ஒரு உதவி அப்படின்னா ராயல் வல்டர் அப்படின்னு அதில் போட்டுக்கலாமா. அவர் என்ன சொன்னாரா, நீங்கள் உதவி கேட்டு எழுதுவீங்களா லெட்ரு, அதை வந்து நான் வந்து பிரசுரம் பண்ணிடுறேன். இப்போ வந்து நிறைய பக்கம் இந்த ஆஸ்பத்திரிலாம் இருக்குமா, அதில் வந்து பிரசுரம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்தவங்க போகிறவங்களாம் பார்ப்பாங்கல்ல, இப்படி ஒரு லெட்ரு இவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேணால் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணிட்டார். அதே மாதிரி ஒரு ஆஸ்பத்திரியாக நோட்டீஸ் மாதிரி ஒட்டிருக்க மாதிரி அப்படி நோட்டீஸ் போர்டில் வந்து ஒரு பெண் வராங்க. அவங்க பேர் என்ன பேர், இதில் என்ன பேர் எழுதிருக்கு வாசிங்க,
Theodore
தியாடிசஸ் கார்பெண்டர். அவர் அந்த ஒரு பெண் வந்து வந்திருக்காங்க, பல்லுக்கு காமிக்கிறதுக்காண்டி வந்திருக்காங்க. அப்போ வந்து வந்திருக்கும் போது இதை பார்த்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கே வியப்பாக இருந்திருக்கு, ஒரு ஆண் வந்து தன்னோட மனைவி படிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி உதவி கேட்டு லெட்டர் போட்டிருக்காங்கன்னு ஒரு பெருமையாகவும் இருந்திருக்கு. அப்போ வந்து நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களும் உதவி பண்ணியிருக்காங்க. இன்னொரு 2 பேர் இருக்காங்க. இன்னொரு 2 பேர் பெண் மருத்துவராகவே இருந்தவங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட இவங்களை அழைச்சிட்டு போய் அப்புறம் இவங்களை வந்து நியூயார்க்குக்கு படிக்க அனுப்பியிருக்காங்க. எங்க நியூயார்க்குக்கு எத்தனை அப்படின்னா எவ்வளோ ஒரு அப்போ வந்து இவங்க குடும்பத்தில் ரொம்ப பேர் கல்லெல்லாம் கொண்டு எரிஞ்சிருக்காங்க. அப்படிலாம் படிக்க தேவையில்லை, வெளிநாட்டுக்கு போகக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அத்தனையும் மீறி வந்து இவங்க வந்து படிக்கணும், நம்ம படித்து பட்டம் வாங்கணும் அந்த ஒரு எய்மில் தான் இருந்திருக்காங்க. அப்போ வந்து இவங்க குடும்பத்தில் உள்ளவங்களே இந்த சாணி கரைச்சி ஊற்றி எரியிறது, கல் எரியிறது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பிராமண சமூகம் வந்து அப்போ வந்து ரொம்ப கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. பெண்கள்லாம் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, இந்த வட்டத்துக்குள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. அப்போ வந்து இவங்க வந்து எப்படி நம்ம படிக்கணும் அப்படின்னு இந்த கணவர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து நியூயார்க்குக்கு படிக்க அனுப்பியிருக்காங்க. படிக்க அனுப்பிச்சு கரெக்டாக வந்து 1886 வந்து பட்டம் வாங்கியாச்சு. மார்ச் 11 அன்னைக்கு டாக்டர் பட்டம் வாங்கிட்டாங்க. அப்போ வந்து இவங்க என்ன ஒரு துரதிருஷ்டமான நேரம்னா, இவங்க கரெக்டாக பட்டம் வாங்கி கரெக்டாக ஒரு வருஷம் தான் உயிரோடு இருந்திருக்காங்க.
ஒரு வருஷம் தான் கரெக்டாக இவங்களோட 21 வயசு ஆகும்போது இவங்க இறந்துருக்காங்க. அப்போ இவங்க டாக்டர் ஆன பிறகுதான் நம்ம தமிழ்நாடு நாட்டுக்குள்ளேயே வந்து நிறைய பெண்களை படிக்க வைக்கணுங்கிற வந்து நிறைய பெற்றவங்க வந்து ஒரு இது வந்துச்சாம், ஊக்கம் வந்துதான். நம்ம பிள்ளையும் டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் கொடுத்தாங்கன்னா டாக்டர் ஆனந்திபாய் ஜோஷி அவங்க தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகுதான் நிறைய பேர் வந்து டாக்டருக்கு படிக்க வச்சு நம்ம முத்துலட்சுமி ரெட்டிலாம் பார்த்தோம்னா அவங்க அதுக்கு பிறகு இவங்கெல்லாம் முதல் முன் உதாரணம்னா இவங்களை தான் சொல்லலாம். அப்போ கரெக்டாக டாக்டராகி ஒரு வருஷம் தான் இருந்திருக்காங்க. ஒரு வருஷத்துல இவங்க இறந்துட்டாங்க. இவங்க இறந்ததுக்கு பிறகு வந்து இவங்களை வந்து நீங்க இந்த பேர் என்ன சொன்னீங்க, தியாடிஸ் கான்வென்ட், அதுல வந்து இவங்களோட அஸ்தியை வந்து வாங்கிக்கிட்டாங்க. அஸ்தி வாங்கி நம்ம வந்து அவங்க குடும்பத்துல ஒருத்தரா இவங்க வந்து நியூயார்க்ல வந்து வச்சிருக்காங்க. இவங்க அஸ்தி வந்து வாங்கிட்டு போய், ஏன்னா வந்து அவ்வளோ ஒரு மரியாதை வச்சிருந்தாங்க. யார் மேல? நம்ம ஆனந்தி ஜோஷிபாய் மேல வச்சிருந்தாங்க. இவங்க குடும்பமாவே நினைச்சு அந்த அஸ்தியை இன்னும் பத்திரமா வச்சிருக்காங்க. ஏன்னா அப்படி ஒரு சாதனையான பெண் இவங்க வந்து. இதுக்கு இடையிலுமே இவங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு எல்லாமே இருந்திருக்கு. ஆனா நம்மளோட ஏம் டாக்டர் படிக்கணும், அதை படிச்சு நம்ம வெற்றி பெறணும், அந்த ஒரே குறிக்கோள். அதே மாதிரி இருந்து படிச்சு அதே மாதிரி சக்சஸ் ஆயிருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் முன்னக்கூட்டி உள்ளவங்க, முத்துலட்சுமி ரெட்டிலாம் முன்னக்கூட்டி உள்ளவங்க. இவங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்னு சொல்லி தான் நம்மளோட இந்த கிளாஸ். ஓகேவா? வணக்கம்.